அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடி டு எட்டயாபுரம் போகிற வழியில் ஃபோர் வே பைபாஸ் ரோட்டில் ராஜாத்தி குடோன் அருண் டிம்பர் டிப்போக்கு பேக் சைடே வந்துட்டு சிங்கிள் கட் ரோட்டில் தார் ரோடு முகப்புலேயே வந்துட்டு இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. காலி இடம். மொத்தமாக எழுபத்தி ஏழு சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடம் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையூரணி ங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. மொத்தமாக எழுபத்தி ஏழு சென்ட் இருக்குது. ஹாஸ்பிட்டல், குடோன், கம்பெனி இது போல் வைக்கிறதுக்கும் இல்லை லாரி ஷெட்டு அமைக்கிறதுக்கும் வந்துட்டு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பைபாஸ் ரோட்லேருந்து சரியாக இரநூத்தி ஐம்பது மீட்டர் தொலைவிலேயே இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாக எழுபத்தி ஏழு சென்ட். ஒரு சென்ட்டோட விலை அஞ்சேகால் லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.